விடுதலை விடுதலை விடுதலை. இந்த ரூமுக்கும் எனக்கு ஒரு விடுதலை. பாட்டி வீட்டில் இருந்து எனக்கு விடுதலை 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 விடுதலை. <laughs> நான் ஊருக்கு கிளம்பியாச்சு. என் ஊருக்கு என் வீட்டுக்கு போறேன். எப்ப ஒரு வாரம்ட்டு வந்தேன் ஊருக்கு. இத்தனை நாளா இங்க இருக்க வேண்டியதாகி போச்சு. ஒரு கல்யாணமும் முடிச்சு வச்சுட்டேன். இப்ப நான் என் வீட்டுக்கு மகிழ்ச்சியோட கிளம்புறேன். சிம்பு பிங்கிமா, ஐயா சிம்பு பிங்கி,
என்ன மம்மி?
ஐயா சிம்பு பிங்கி, நம்ம ஊருக்கு கிளம்புறோம்.
என்ன ஊருக்கு மம்மி?
எல்லாம் நம்ம பாட்டி வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு போறல. பரப்படுங்க, பையத்துக்கிட்டு கிளம்புவோம்.
மம்மி வேண்டாம் மம்மி, இங்கே இருக்கலாம். இங்க தான் ஜாலியா இருக்கு, விளையாடிட்டே இருக்கோம். அங்க போனா வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டி போடுவாங்க. இங்க இருக்கலாம் மம்மி.
ஐயா நம்ம இவ்வளவு நேரம் தங்கிட்டோம்ல, நம்மள எங்க பாட்டி தேடிட்டே இருக்க. ஒத்தையில இருக்கல்ல பாட்டி. நம்ம வீட்டுக்கு போனாதான் நல்லா இருக்கும். ஜாலியா நம்ம வீட்டு பெட்டில தூங்கலாம். என்ன நினைச்சாலும் வாங்கி சாப்பிடலாம். நிறைய பால் காப்பி எல்லாம் குடிக்கலாம்ல. நம்ம வீட்டுக்கு போவோம் என்ன?
மம்மி இங்கே எல்லாமே கிடைக்குதுல மம்மி. இங்கே இருக்கலாம், நல்லா இருக்கு. பாட்டி ஃபோன் போட்டு இங்க வர சொல்லு மம்மி.
ஏல இது என்ன நம்ம வீடா? சும்மா டூருக்கு வந்தோம். இத்தனை நாள் இங்கே தங்கியாச்சு. நம்மளுக்கு அதான் நிரந்தரமான வீடு. இங்கே இருந்தா அவியலே வெளியே போங்கன்னு சொன்னாலும் சொல்லிவிடுவாவே. நம்ம வீட்டுக்கு போறது நல்லது என்ன? கிளம்புங்க.
மம்மி இங்க இருந்தா நான் பூமாரி அக்கா கூட விளையாடுவேன். அங்க போனா விளையாடவே முடியாது. நான் இங்கே இருக்கேன், பூமாரி அக்கா கூட விளையாண்டுட்டு நீ வேணா வீட்டுக்கு போ.
ஆமா, Poomari அக்கா மட்டும் இங்கே உட்காந்துருக்கா உள்க. அவ ஆளுக்கு முன்னால போய் கிளம்பிருப்பா, போய் கேட்டு பாரு. அவள அந்த ஊர்ல தானே இருக்க, அந்த பையன ஊர்ல. இந்த ஊர்ல வந்து அவ தங்கிக்கு என்ன கட்டியா கொடுத்துருக்கு?
அம்மா இந்த ஊர்ல இருக்கதா நல்லா இருக்கு. நானும் சிம்பு இங்கே இருக்கோம். நீ ஊருக்கு போ.
அப்ப அம்மா நீ ஒத்தி உங்களுக்கு தேவையில்லை உள்க. நான் சித்தி மாமியெல்லாம் கிளம்பியாச்சு. நீங்க ரெண்டு பேரும் அந்த கிளவி கூட உட்காந்துருங்கப்போ.
மம்மி எல்லாருமே கிளம்ப போறோமா மம்மி?
ஆமா, இங்க பாட்டி தாத்தா மட்டும் தான் இருப்பாங்க. எல்லாரும் கிளம்பியாச்சு. நம்ம பஸ்ல வந்தாலும் அதே மாதிரி இங்க இருந்து பஸ்ல போக போறோம்.
பஸ்ல போறோமா? அப்ப ஜாலி மம்மி. நான் போய் கிளம்பி. அம்மா
என்ன என்ன வேணும் உனக்கு?
நம்ம இங்கே இருக்கலாம் மம்மி. வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம்.
ஆமா, இது உங்க அப்பா வீடு, அதனால இங்கே இருந்துருவிய. ஊருக்கு கண்டிப்பா போறோம். எல்லாரும் போன கூடவே நீ நானும் மட்டும் இங்கே உட்காந்துருக்கணுமா? இந்த ஊருக்கு ஒரு வண்டி வராது, ஒரு பஸ் வராது, ஒரு பயணமும் வராது. எல்லாரும் போகும்போது அந்த பயண பஸ்ல ஏறினா தான் உண்டு. இல்லைன்னா இந்த தீவிலே மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு கிடக்க வேண்டியதுதான். ஆளுதான் வச்சுக்க, கிளம்பிட்டு விட்டுட்டு போயிருவேன். மரியாதை என் கூட வந்துரு.
நான் பூமாரி அக்கா கிட்ட போய் கேட்க போறேன். பூமாரி அக்கா கிளம்புனாதான் நானும் கிளம்புவேன்.
போ, போய் கேளு. அவ உனக்கு முன்னால கிளம்பியிருப்பா. நீ கிளம்புன்னு நேத்தே சொல்லியாச்சு. எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? ஒரு சத்தம் இல்ல. இங்க இருந்து அந்த மாட்டு வண்டியில ஏறி போனாதான் பஸ்ஸே ஏற முடியும். அந்த பயண பஸ் இந்த ஊருக்குள்ள வந்து தொலைக்காது. கொஞ்சம் கொஞ்சம் பேரா அந்த மாட்டு வண்டியில போய் தொலைக்க வேண்டியதானே. யாரெல்லாம் ரெடியா இருக்கான்னு போய் பாப்போம். மாட்டு வண்டியில தூக்கி நம்மளா எரிஞ்சாதான் போவேன்.
பூமாரி அக்கா, என்ன பிங்கி எதுக்கு அழுதுட்டு வர? எங்க அம்மா சொன்னா இன்னைக்கு எல்லாரும் ஊருக்கு போறோமா, நீ ஊருக்கு போக போகலல்ல, நான் உன் கூட இருக்கேன்க்கா. எங்க அம்மா மட்டும் ஊருக்கு போகட்டும். ஏ பிங்கி, எல்லாரும் தான் இன்னைக்கு ஊருக்கு போறோம். நானும் ஊருக்கு போப் போறேன். ஏன் பூமாரி அக்கா நீ போற? இந்த வீட்டுக்குள்ள தானே நல்லா இருக்கு விளையாடுறதுக்கும் நிறைய இடம் இருக்கு. நம்ம இங்கே இருக்கலாம். ஊருக்கு போக வேண்டாம் பூமாரி அக்கா. நம்ம ரெண்டு பேர் மட்டும் இந்த வீட்லயே இருக்கலாம். ஐயோ பிங்கி, நம்ம ரெண்டு பேரும் பள்ளியத்துக்கு போனோம்ல. எங்க அண்ணே, உங்க அண்ணே, நானும் நீயும் ஸ்கூலுக்கு போனோம்ல. அதனால நீ அழாத பிங்கி. நம்ம அங்க போன பிறகு ஒண்ணா விளையாடலாம். நீ எங்க வீட்டுக்கு வா, நான் உங்க வீட்டுக்கு வரேன். இங்கதான் ஜாலியா இருக்கு. எங்க அம்மா இங்க இருக்கும்போது படிக்கவே சொல்லவே மாட்டேங்க. அங்க போனா படி படின்னு சொல்லி அடிப்பா. அழாத பிங்கி, நம்ம அங்க போய் ஜாலியா இருக்கலாம். ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜாலியா விளையாடுவோம், சரியா?
என்னாச்சு பூமாரி, பிங்கி எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
அம்மா அவளுக்கு ஊருக்கு போறத நினைச்சு அழுக அழுகையா வருதா. இங்கே இருக்கலாம் பூமாரி அக்கான்னு சொல்லியா.
ஐயோ, இத்தனை நாள் இருந்தும் உங்களுக்கு லீவ் பத்தல. பிங்கி குட்டிமா அங்கதான் போய் படிக்கணும். இந்த வீடு நம்ம வீடு இல்ல, இது பாட்டி வீடு இல்ல. நம்ம ஊர்ல உங்க பாட்டி இருக்காவில்ல, அதுதான் உங்க வீடு, அங்கதான் நீங்க படிக்கணும். இங்க சும்மா டூருக்கு தான் வந்தோம்மா, கிளம்புங்க போவோம்.
அப்ப பூமாரி அக்கா எங்க வீட்ல வந்து இருப்பாளா? நாங்க அங்க போய் விளையாடுவோம்.
சரிம்மா, பூமாரி அக்கா உங்க வீட்டுக்கு வருவா, விளையாடுங்க. நீயும் பூமாரி அக்கா வீட்டுக்கு வந்து விளையாடணும்னு.
சரி ஆண்டி. பூமாரி அக்கா நம்ம கிளம்பலாம். சரி பிங்கி, நம்ம பஸ்ல தான் போக போறோம். பஸ்ல நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமா ஏறி ஒண்ணா உட்கார்ந்துக்கிடலாம்னு. சரி பூமாரி அக்கா.
சிலுப்பா, ஏ சிலுப்பா எங்க இருக்க?
என்ன சரோஜாக்கா?
சிலுப்பா கிளம்பிட்டியா? யாராவது இன்னைக்கு நம்ம ஊர் கிளம்பியமே.
ஏக்கா, என் சின்ன மவ அக்கா கறியை விட்டுட்டு போகணுமேனு ரொம்ப சங்கடப்படி அக்கா.
அப்படியே அவன் பெரிய மவளையும் கூட்டிக்கிட்டு வர வேண்டியதானே?
ரோசி இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வரேன்னு சொல்லிட்டாக்கா. மாப்பிள்ளைக்கு இங்க வேலை கொஞ்சம் அதிகமா இருக்குதா. இப்ப தானே எல்லாரும் பார்த்திருக்கிய, நீங்க போங்க, நான் பிறவு கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டாவ. அதனால நாங்க ஒரு 2 நாள் இருந்து வரோம்க்கா.
2 நாள் எப்படி இருந்துட்டு வருவ? இப்ப நம்ம ஊர் வரைக்கும் பஸ் போகுது இங்க இருந்து. பிறகு உனக்கு மட்டும் தனியா ஒரு பஸ் வருமா?
இக்கா, நான் கிளம்பலாம் தான்க்கா சொன்னேன். என் மாவ சௌமிதா ரொம்ப ஆசைப்படியா.
ஓஹோ, உங்க சோறு நல்லா கிடைக்குது, இங்கே உட்காந்து தின்னுட்டு இங்க இருந்துக்கலாம்னு நினைக்கா புல்க. உன் மாவா சாமி எங்க?
உள்ளதான்க்கா இருக்கா.
போயிட்டு அவளுக்கு வர சொல்லு. நீ போய் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புற வேலையை பாரு. பஸ் இன்னைக்கு போகுது, எல்லாரும் கிளம்பி ஆகணும்.
சரி சரோஜாக்கா. என் புருஷனுக்கு வேலை இல்ல பத்தியெல்லாம் கையில ரூபாயே இல்லக்கா. தனியா வரணும்னா கையில ரூபாயே இல்ல. எங்க மருமகன் கிட்ட தான் கேட்கணும். கையில ரூபாயே இல்ல பத்தியலா, அதனால நானும் போய் கிளம்பியேங்க்கா.
இல்ல நம்மகிட்ட இவட்ட எப்ப பார்த்தாலும் கை நிறைய ரூபா புரண்டு உருண்டு தவண்டு ஓடிக்கிட்டு தான் இருக்கும். பேர் இப்ப அந்த பையன் 5 ரூபாய் தவிர ஒரு ரூபா வச்சிருக்க மாட்டா. ரூபாய் இல்லாம போயிட்டா ரூபா. மொய் இப்பதானே பிரிச்சா, அந்த ரூபாயில கொண்டு போய் எந்த கடல்ல போட்டா? பஞ்சம் குத்தி பஞ்சம் குத்தி ஒன்னும் இல்லாம தான் போவான்னு நினைக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 2500 ரூபாய் மொய் வந்திருக்கதான் செய்யுது. ஊர்ல கல்யாணம் வச்சிருந்தா இவளுக்கு மொய் வந்திருக்கும். இந்த ஊர்ல வச்சா என்ன வரும்? அவ்வளவு மொய்யும் பாட்டிக்கு தான் வந்திருக்கோம். பாட்டி தான் கல்யாணம் முடிச்சிருக்காவே. இருந்தாலும் கையில இருக்க ரூபாய் கூட சொல்ல மாட்டீங்களே. இப்ப கேட்டாலும் என்கிட்ட 5 ரூபா தாக்கா இருக்கு அப்படின்னு சொல்லுவா. எப்படிதான் அதுக்குள்ள அவ்வளவு ரூபாய் செலவு பண்ணாலும்.
என்ன, எதுக்கு என்னைய கூப்பிட்டீங்க?
தம்பி சேகரு, நீ இவ கூட என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஏக்கா, நானும் சவுமுட்டாய் என்னக்கா பேசிட்டு இருந்தோம்.
அப்படி இவ கூட என்னால பையனை பேச்சு வேண்டி கிடக்கு உனக்கு?
ஏக்கா, சும்மா தான்க்கா பேசிட்டு இருந்தோம். நீ கூப்பிடுறதா சவுமுட்டாய் அம்மா வந்து சொன்னாங்களா? அதான் சவுமுட்டாய் பயந்துட்டு என்னைய துணைக்கு கூட்டிட்டு வந்தா.
ஆமா, நீ பெரிய வீரே, நீ அடிச்சு பறக்க விட்டுருவான்னு கூட்டு வந்தாலும். தம்பி சேகரு, நீ இன்னைக்கு குளிச்சியா இல்லையா?
இல்லக்கா, இனிமே தான் குளிக்கணும்.
வீட்ல இருந்தா இது வரைக்கும் 5 வாட்டி குளிச்சிருப்பால. ஒரு நாளைக்கு 2 ஜோப்பு கரைச்சி விடுவேன். இன்னைக்கு என்னால என்ன குளிக்காம இருக்கேங்க? அப்படி என்ன குளிக்காம பையனை கதை வேண்டி கிடக்கு உனக்கு? ஊருக்கு கிளம்பணுமா இல்லையா?
ஏக்கா, கிளம்பணும்க்கா. இங்க ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து ஜாலியா பேசிட்டே இருக்கோமா, அதனால கிளம்பவே மனசே இல்லக்கா.
போய் கிளம்பு போல. வாழ்க்கை முழுக்க அப்படியே உட்காந்து உட்காந்து பேசிட்டு இருந்தா சோறு தானா வாய்க்குல வரும். போ, ஓடி போய் கிளம்பு.
சரிக்கா.
ஏய் சில்பா மவள, எதுக்கு நீ கிளம்ப மாட்டேங்கிறியாமே? எதுக்கு?
நான் எங்க அக்கா கூட இருக்க போறேன். இங்கதான் நல்லா இருக்கு, எங்க அக்கா இருக்கல்ல.
உங்க அக்காளி கட்டி கொடுத்துருவா, நீ சீதனமா கொடுத்துருவாங்க அம்மா. கொண்டையில இருக்க கொண்டை யாருக்கு போறேன் பாரு உனியே. எல்லாருக்கும் ஒரு வழி, உனக்கு மட்டும் தனி வழியோ?
நீங்க ஏன் கேக்குறீங்க? நான் எங்க அக்கா கூட இருப்பேன். உங்களுக்கு என்னய்யா? எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு என் கொண்டை மேலதான் ஒரு கண்ணா இருக்கு. உங்களுக்கு எப்படி ஒரு கொண்டை இல்லைன்னு பொறாமையோ?
ஆமா, இந்த கொண்டை பார்த்துட்டு நான் பொறாமப்பட்டுட்டாலும் கொண்டையா கொண்டை இதை பார்த்து பொறாம முடியாது. இங்க பாரு, முதல்ல கிளம்பி பஸ்ல போய் ஏறியா. இல்லன்னு வச்சுக்க, சிலுப்பா மவள உன்னை கொண்டை ஏத்து கடல்ல மட்டும் தள்ளிவிடுவேன்.
ரொம்ப தான்.
ஏய், சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? கொண்டிக்கிட்டு கொண்டை ஆட்டிட்டு போறது சரிதான். ஒழுங்கா முத ஆள கிளம்பி வரணும்.
வாரே வாரே, ரொம்ப ஓவரா தான் போறாவ. சேவருக்காக தான் பொறுத்து போறேன் உங்களெல்லாம்.
இவ்வளெல்லாம் அடக்கி வளர்க்கணும். ஒன்னும் சரியில்லை, சில்பா வளர்த்த வளர்ப்பே சரியில்லை. கொஞ்சம் நேரம் ஆகட்டும், என்னதான் பண்ணியான்னு பாப்போம்.
போறாளே மீனுக்காரி பொல பொலவென்று கண்ணீர் விட்டு, தண்ணீரும் சோறும் தந்த பாட்டிய விட்டு, பால் பீச்சும் மாட்டை விட்டு, பெரிய பங்களா வீட்டை விட்டு, போறாளே மீனுக்காரி ஊரை விட்டு, பிறந்த ஊரா வந்த ஊரா, கருத்தம்மா எந்த ஊரம்மா, போறாளே மீனுக்காரி பொல பொலவென்று கண்ணீர் விட்டு.
ஏ மீன்காரி, என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பீலிங்கா இருக்கோ? பீலிங்கி எனக்கு தான், பீலிங்கி எனக்கு தான். உங்களெல்லாம் கூட்டிட்டு இந்த பையனூருக்கு வந்தேன் பத்தியா, எனக்கு தான் பீலிங்கி. இப்படியே ஒப்பாரி வச்சு நடிச்சு இந்த வீட்டுல தங்கிடலான்னு பாக்குறியோ? மரியாதையா போய் கிளம்பி ஓடி வந்துரு. என்ன பயணப்பட்டு பாடின நீ இப்போ? பிறந்த ஊரா வந்த ஊரான்னு கேக்கா பேர் இருப்பா. நீ என் வீட்டுல தானே இருக்கா? நீ என் வீட்டுல பிறந்தியோ? சுச்சுவேஷன் சாங்க எப்படி வேணாலும் பாடுவியோ? மரியாதையா ஓடி போய் கிளம்பிட்டு வந்துரு. பிச்சு போடுவேன் பிச்சு.
வானரி இத்தனை நாளா இந்த வீட்டுல வந்து தங்கி இருந்தோம்ல, இப்ப போறத நினைச்சு மனசுக்கு ஒரே கஷ்டமா இருக்கு வானரு.
அப்படி என்ன கஷ்டம் உனக்கு? வந்தாச்சு, இத்தனை நாளா இருந்து தின்னாச்சு, போக வேண்டியதானே. கஷ்டமா இருந்தா இங்க உட்காந்து கஷ்டப்படாத, நல்லா நடு ரோடா போய் உட்காந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போ. கண்ணீர் வடிக்கிறது போற பயண கண்ணீர். கிளம்பிட்டியா இல்லையா? துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
வானர் இந்த கல்யாணத்துக்கு கேட்டன சீலை மட்டும் அந்தால கிடக்கு வானரு. அதை அலசி போட்டுட்டு குளிச்சிட்டு கிளம்பி.
என்னது என்னதான் அலசி போட போறியா? நீ எங்க போனாலும் துணி துவைக்க ஆரம்பிச்சிருவியோ? அந்த சீலைய சுருட்டி பைக்ல அமுக்கு. துணி துவைக்கிறத பார்த்தேன் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. 5 நிமிஷம் தான் கிளம்பி இந்த இடத்துக்கு வரணும். எழும்பி ஓடி போ.